மதுராந்தகம் அடுத்த புதுப்பட்டு கிராமத்தில் தொழிற்சாலை முன்பு போராட்டத்தில் ஈடுபட்ட பெண் தொழிலாளர்கள் மயக்கம் அடைந்ததால் பரபரப்பு. செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் அடுத்த புதுப்பட்டு கிராமத்தில் தனியார் தொழிற்சாலை இயங்கி வருகிறது. இதில் 500க்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் வேலை செய்து வருகின்றனர். இந்நிலையில் இந்த தொழிற்சாலையில் பணிபுரியும் தொழிலாளர்களுக்கு அடிப்படை வசதிகள் இல்லை என கூறி செங்கல்பட்டு பழைய பேருந்து நிலையம் எதிரே உண்ணாவிரதம் போராட்டம் நடைபெற்றது. இந்த போராட்டத்தில் இந்த தொழிற்சாலையில் வேலை செய்யும் 24 பெண்கள், 30 ஆண்கள் கலந்து கொண்டார்களாம். இவர்கள் தொழிற்சாலைக்கு வந்தபோது தொழிலாளர்களை பணிக்கு செல்ல விடாமல் கேட் பூட்டியதால் தொழிலாளர்கள் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் 5 பெண் தொழிலாளர்கள் மயக்கம் அடைந்தனர். அவர்கள் ஆம்புலன்ஸ் மூலம் மதுராந்தகம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். இந்த சம்பவம் குறித்து சம்பவ இடத்திற்கு மதுராந்தகம் தாசில்தார் துரைபாபு வந்து தொழிற்சாலை நிர்வாகத்திடமும் மற்றும் தொழிலாளர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினார். அதன் பின்பு தொழிலாளர்கள் மீண்டும் வேலைக்கு செல்ல அனுமதிக்கப்பட்டனர்.